ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னாக்கா வந்து இது வரைக்கும் வந்து இந்த அஞ்சலி யார் யாரெல்லாம் வந்து ஏமாற்றி வந்து தப்பிச்சிட்டு போயிருக்கலாம். ஆனால் வந்து இப்போ வந்து அவர் எங்கே கையை வச்சிருக்கான்னா இந்த எஸ்எஸ்கே கிட்ட. ஏன்னா அவர் வந்து என்ன பண்ணார், ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறதுலையும் வந்து சரி, ஆப்பு அடிக்கிறதுலையும் சரி, நிறைய விஷயத்தில் வந்து இந்த அஞ்சலிக்கும் இந்த பைரக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் நிறைய பிரச்சனை வச்சுருக்காங்க. ஆனால் இந்த டைமில் தான் வந்து எல்லாமே வந்து தலைகீழ மாறப்போகுது. இப்போ வந்து நம்ம இலக்கியாவுக்கு சப்போர்ட்டாக வந்து நம்ம எஸ்எஸ்கே வந்து மாற போகிறாரு. ஏன் எப்படி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இந்த கௌதமோட அப்பா யாருன்ற ஒரு விஷயம் வந்து நல்லாவே வந்து தெரிய போகுது நம்ம எஸ்எஸ்கேக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி பண்ண ஒரு துரோகத்தால் வந்து இந்த எஸ்எஸ்கே வந்து டோட்டலாகவே வந்து மாறிட்டான்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா இவ கர்ப்பமாக இருக்குன்ற சொல்லி என்ன பண்ணாங்க, நம்ம எஸ்எஸ்கே வந்து ஏமாற்றிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்கே வந்து இவ மேலே ரொம்ப வந்து நம்பிக்கை வச்சுருந்தாங்க. இவ என்னதான் வந்து நம்மளே கூட இருந்து அந்த இலக்கிய எதிர்த்தாலையும் இவ மேலே கொஞ்சம் கண்ணை இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தாரு. அதே மாதிரி தான் வந்து இப்போ இவ கர்ப்பமாக இல்லைன்ற ஒரு விஷயத்த வந்து அங்கே இது பண்ணிட்டாங்க. மற்ற விஷயத்தில் இந்த எஸ்எஸ்கே வந்து பொய் சொல்லியிருந்தாலே பரவாயில்ல, இல்லை ஏதாவது பண்ணியிருந்தாலே பரவாயில்ல, ஆனால் கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான வேலையை வந்து இவ பண்ணி வச்சிருக்காள். அப்போ நம்மளையும் வந்து இவ போட்டு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டான். நாம் முந்திக்கிட்டு என்ன பண்ணுவோம்னாக்கா இந்த எஸ்எஸ்கே அதாவது நம்மளை வந்து என்ன பண்ணணும், இவ மாட்டடிக்கிறதுக்கு முன்னாடி நாம் அவளை வந்து மாட்டடிக்கணும், இந்த அஞ்சலியை வந்து சிக்க வச்சிடணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே ஒரு பிளானை போட்டார். இப்போ அவர் போலீஸை மிரட்டினது மட்டும் இல்லாமல் டாக்டரை மிரட்டினது எல்லாமே வந்து எவிடன்ஸ் இவர் கையில் இருக்குல்ல. இவரோட மொத்த தண்டவாள வண்டவாளத்தை எல்லாத்தையும் இப்போ நம்ம எடுத்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம எஸ்எஸ்கே வந்து என்ன பண்ணாருனாக்கா, இப்போ வக்கீலை வந்து இவர் தான் வந்து இதுன்னு வச்சிருந்தாரு, எல்லா ஆதாரமும் வந்து காட்டினாங்க. ஆனால் இந்த டைமில் இன்னொரு எவிடன்ஸை வந்து ஒரு பக்கம் நம்ம கௌதமும் வந்து எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இது எதுவுமே தேவையில்லை, இப்போ நானே வந்து இந்த அஞ்சலியை வந்து போட்டு கொடுக்க போகிறேன்னு சொல்லி இவர் பண்ணுற விஷயம் தான் இந்த அஞ்சலிக்கு பெரிய ஆப்பா வந்து அமைய போகுது. ஏன்னா இப்போ எஸ்எஸ்கே வந்து ஏமாத்திட்டனால அவர் என்ன பண்ணாங்கனாக்கா, இவ அந்த பிரச்சனைனாலேயும் நம்மளை கோத்து விட தயாராகிடுவான். நாம் என்ன பண்ணணும்னாக்கா இவ்வளோ ஃபஸ்ட்டு வந்து தூக்கி உள்ளே வச்சுட்டா அப்புறம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லி நம்ம எஸ்எஸ்கே இந்த மாதிரி பண்ணுறாரு. அவர் பண்ணுறது ஒரு வகையில் நல்லது. அப்பயாச்சும் வந்து நம்ம இலக்கிய வெளியே வருவாங்க அப்படின்றது நம்மளுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது. இன்னொரு பக்கம் அவர் வந்து இந்த அஞ்சலி விஷயத்தில் மாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து அவர் பார்க்குறாரு. இப்போ இந்த சைடு பழி வாங்குற எண்ணத்துலையும் பண்ணுறாரு, நம்ம இலக்கிய காப்பாற்றுற எண்ணத்துலையும் பண்ணுறாரு. ஒரு பக்கம் இந்த கௌதமோட அப்பா யாருன்ற விஷயமும் வந்து அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. சரி, இந்த டைம்லையாச்சும் வந்து அவர் திருந்தி கொஞ்சமாவது வந்து நம்ம கௌதமை ஏற்றுப்பாராம், இல்லை கோர்ட்டில் போயிட்டு எல்லா உண்மையும் சொல்கிற ஆதாரத்தை வந்து கொடுக்குறாங்க இல்லைங்களா, அப்பயாவது வந்து அவர் திருந்து வரான்னு தெரியல. ஆனால் நம்ம கௌதம் வந்து இப்போ ஏற்று வர மாட்டு வரான்றது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. நம்ம இலக்கியாவை கொண்டு வர்றது வெளியே கொண்டு வர்றது சூப்பர் தான், ஓரளவுக்கு பாராட்டலாம். ஆனால் வந்து இவர் பண்ண எல்லா தப்புக்கும் சரியான தண்டனை இவரும் அனுபவிச்சு தான் ஆகணும். கூட இந்த அஞ்சலி கூட சேர்ந்துட்டு எல்லாம் பண்ணது இவர் தான். ஆனால் இந்த டைமில் அவர் ஆதாரத்தை காட்டி கோர்ட்டில் உண்மையை ஒத்துண்டு சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த அஞ்சலிக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்கலாம் அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணி நம்ம எஸ்எஸ்கே பண்ணது சூப்பர் அப்படின்னு வச்சிங்கன்னா கமெண்ட்டில் ஒரு ஆர்டின் அனுப்பிச்சிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.